ஹாய் எல்லோருக்கும். சிக்கன் எடுத்தால் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள். அப்புறம் எல்லாரும் அடிக்கடி இந்த மாதிரி தான் செய்ய சொல்லுவாங்க. ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப குயிக்காகவும் ஒரு சிக்கன் ரெசிபி, அதுவும் சிக்கன் கிரேவி, இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே செட் ஆகிற மாதிரி ஒரு சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு நாலஞ்சு பட்டை, ரெண்டு மூணு லவங்கம், அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி அப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பத்து பல்லு பூண்டை இந்த மாதிரி உரித்து சேர்த்துக்கிட்டு ஒரே ஒரு பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக இருந்தால் குழம்பு நல்லா இருக்காது கிரேவி. அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அதை நல்லா கைவிடாமல் வதக்கி விடுங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கைவிடாமல் வதக்கிக்கிட்டே இருங்க. இது வந்து சின்ன வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம், பெரிய வெங்காயமே சேர்த்துன்னு அவசியம் இல்லைங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தனால இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு அதை சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை அதில் சேர்த்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதையும் இப்படியே ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிட்டே இருந்தீங்கன்னா அதோட பச்சை வாசம் ஸ்மெல் போயிடும். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவு கொத்தமல்லி தூள், தேவையான அளவு உப்பு அதை சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா பரட்டி விடுங்க. நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறம் இந்த மசாலா வாசனம்லாம் நல்லா போனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி கழுவி வச்சுருந்த சிக்கனை வந்து அதில் சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா கைவிடாமல் பரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி மசாலாவும் சிக்கனும் ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டுற அளவுக்கு இப்படி நல்லா பரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த கிரேவிக்கு ஹைலைட் கொடுக்குறது இந்த மசாலா தாங்க. நல்லா சிக்கனோட நல்லா இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டினா தான் டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிரேவி வந்து நார்மலாக நல்லாயிருக்கும். ஆனால் சிக்கனில் இப்படி மசாலா இறங்குனா தான் சிக்கன் வந்து நம்ம சாப்பிடும்போது அதுக்குள்ளே நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்கும். அதனால் இப்படி கிளறி விட்டுட்டு ஒரு சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கிட்டு அதையும் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரமெல்லாம் தேவையான அளவு பார்த்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இப்படியே வேக வச்சிங்க அப்படின்னா நல்லா சிக்கனும் நல்லா வெந்து கிரேவி பதத்துக்கு வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை அதில் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா சூடான சாப்பாடில் இந்த சிக்கன் கிரேவியை சிக்கனோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. Thank you.